நான் வழக்கறிஞர் வினோத்குமார். நான் வந்து நாமக்கல் மாவட்ட நாம் தமிழர் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்தேன். கடந்த சட்டக்கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இருந்து வந்து நாங்கள் ஈழப் போராட்டம் இந்த மாதிரி இதில் வந்து அதிகமாக கவனம் செ செலுத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ நடுவில் ஈழப்போர் உச்சத்தில் இருக்கும்போது எந்த அரசியல் கட்சியுமே எங்களுக்கு கை கொடுக்காதனால நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நாம் தமிழர் கட்சி எல்லோரும் சேர்ந்து நான், சீமான் அண்ணன், மரியாதைக்குரிய அன்பு நண்பர் ராஜீவ்காந்தி எல்லாருமே சேர்ந்து ஆரம்பித்தோம். இப்போ காலப்போக்கில் கொஞ்ச நாள் போக போக என்ன ஆகுதுன்னா, கட்சி எந்த நோக்கத்துக்காக ஆரம்பிச்சதோ அந்த நோக்கத்தை தாண்டி போயிட்டுருக்கு. நம்ம தலைமைக்கு எவ்வளோ தூரம் சொல்லியும் அதை வந்து யாரும் செவிமடுத்து எதுவுமே கொண்டு போகல. நம்ம இவ்வளோ நாளாக பொருளாதார உதவி செஞ்சு கட்சியில் பணம் நிறையா செலவு பண்ணி பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், போராட்டம் எல்லாமே செஞ்சு கட்சியை பதினஞ்சு வருஷமாக வளர்த்திக்கிட்டு இருந்தோம். இவ்வளோ நாள் இது பண்ணியும் இனிமேட்டு தலைமையில் வந்து எந்த ஒரு மரியாதையும் இதுவும் இல்லை, சுயமரியாதை இல்லை. பிடிச்சா இருங்க, இல்லைன்னா விலகி போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுனால நாங்கள் வந்து நான் உட்பட மகளிர் பாசறை, மாணவர் பாசறை, இளைஞர் பாசறை செயலாளர் ஆகியோர் அனைவரும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து இன்றிலிருந்து விலகுகிறோம்.
சார், இப்போ கரண்ட்டில் என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
அதான் முன்னாள் மாவட்ட செயலாளர்.
இல்லை, முன்னால் இல்லை, இப்போ மாவட்ட செயலாளர் இப்போ தான் விலகுறீங்க.
இப்போ வந்து மா இப்போ நான் ஆமாம், இன்றைக்கி தான் டிக்ளேர் பண்ணுறேன்.
இன்றைக்கி தான் நீங்கள் டிக்ளேர் பண்ணுறீங்க, அப்படி தானே?
இல்லை, ஏற்கனவே முன்னாள்
கரண்ட்டில் எதுவும்
எந்த பொறுப்பும் இல்லை, யாருக்கும் இல்லை பொறுப்பு.
இப்போ பொறுப்பு இல்லாமல் தான் கட்சி இருக்குது.
ஆமாம்.
சார், உங்க தலைமை ஒரே
இல்லை இல்லை, தலை தலைமை வந்து என்ன இதுக்கு இதுக்காக
ஆ.
தலைமை கண்டிஷன்
கட்சி இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்கு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தை சந்திட்டு வந்து சங்கீனா வந்து நண்பருங்கிறாங்க.
ம்.
இப்போ ம அதாவது மதசார்பின்மை இது இல்லாமல் இருக்கிறது தான் வந்து தமிழ்நாடு.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சங்கியை ஆதரிக்கிறான், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு சில கொள்கையெல்லாம் வந்து இப்போ மாற்றிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அதை கண்டித்து நாங்கள் வந்து விலகுறோம்.
சார், இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து ஒவ்வொரு நிர்வாகிகளும் விலகிட்டு வராங்க. இப்போ நீங்களும் விலக போகிறேங்கிறீங்க.
ஆமாம்,
என்ன ரீசன் சார் சீமானுக்கு?
அது அதுதாங்க. அவர் என்னென்னா அவர் நினச்சது தான் வந்து இது சர்வாதிகாரமாக செயல்படுறது. கட்சி ஆரம்பிக்கும் போது இத்தனை பேர் இருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் மறந்துட்டு இப்போ வந்து நான் நினச்சி என்னால் தான் கட்சி இதாகுது, மற்றவங்களால இதாகலை, அதனால் நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் இருங்க, இல்லைன்னா போங்க, நான் ஒருத்தர் இருந்தாவே கட்சி இருக்கும், பொறுப்பாளர்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு இப்போ பொறுப்பெல்லாம் கலைச்சிக்கிட்டு இருக்காரு.
இல்லை, இந்த இப்போ இந்த இந்த கட்சியில் வந்து இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து எல்லாருமே அப்படி தான் இருக்காங்களா? அதிருப்தியில் இருக்கிறாங்களா இல்லை?
ஆமாம், எல்லாருமே அதிருப்தியில் தான் இருக்காங்க. நம்ம இப்போ என்னென்னா வெளிப்படையாக நம்ம இதுக்கு மேலேயும் சுயமரியாதை இழந்து நம்ம நிற்க முடியாது, நம்ம வெளியே வந்துட்டோம். அவங்க வந்து எப்படி இருக்காங்க என்னன்னு தெரியல.
தமிழ்நாடு முழுக்க எப்படி இருக்குங்க? மாவட்டம்
தமிழ்நாடு முழுக்கவே அப்படி தாங்க இருக்குது. இப்போ உங்களுக்கும் தகவல்லாம் தெரிஞ்சிருக்கும், வந்துட்டுருக்கோம்.
இல்லை, எதுவும் மாற்றுக் கட்சிக்கு போகிற ஐடியா இப்போதைக்கு இருக்கா?
இல்லை, அது இப்போதைக்கு எதுவும் முடிவு பண்ணலைங்க. இப்போ கூட இருக்க நிர்வாகிகள் எல்லாத்தையும் கலந்து ஆலோசிச்சு தான் அப்புறம் எதனாலும் முடிவு பண்ணணும்.
உங்கள் கூட எவ்வளோ பேருங்க இருந்து விலகி இருப்பீங்க?
எங்கள் கூட நாங்கள் இப்போ வந்து ஒரு ஐம்பது பேர் விலகி இருக்குங்க.
ஐம்பது பேர் விலகி.
ஆமாம், இன்னும் வந்து எல்லாமே விலகுவாங்க, எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் நிறைய பேர் விலகு.
உங்களுடைய இப்போ நிலை இப்போ
தலைமையினுடைய செயல்பாடு குறித்து நீங்கள் தலைமைக்கு ஏதாவது தெரிவிச்சிங்களா? அவங்க அதிருப்தி அடைஞ்சு ஏதாவது தெரிவிச்சிங்களா?
இல்லை, தொடர்பு கொள்ளவே முடியலங்க, எதுவும் பேசவே முடியல.
ம்.
இந்த ஆமாம் இந்த ஆமாம் இந்த பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, எந்த விஷயத்துக்காக இது பண்ணாலுமே வந்து தொடர்பு கொள்ள முடியல.
தலைமையே தொடர்பு கொள்ள எவ்வளோ நாள் இது மாதிரி தலைமை தொடர்பு கொள்ள முடியாத நிலைமை இருக்குது?
இப்போ ஒரு ரெண்டு வருஷமாகவே கட்சி இப்படி தாங்க இருக்குது.
ம். இந்த வருமாவே வந்து தலைமையை வந்து தொடர்பு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது.
ஆமாம்,
உங்களுடைய கருத்து அவங்க வந்து.
ஆமாம், ஏற்றுக்கல ஏற்றுக்கல, நம்ம சொல்லவே முடியல நேரடியாக.
இப்போ இந்த முன்னாள் மாவட்ட செயலாளர்னா எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க? முன்னாள்
நான் கட்சியை ஆரம்பித்ததுலேருந்து மாவட்ட செயலாளராக இருக்கேங்க. ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இருந்தேன்.
இருந்தீங்க.
ஆமாம், இப்போ தான் பொறுப்பு எதுவும் இல்லை, எந்த யாருக்கும் எந்த பொறுப்பும் இல்லை.
இப்போ அந்த
அவராக மாற்றினா நீங்கள் ரிசைன் பண்ணீங்களா?
இல்லை, கட்சி வந்து மாவட்ட பொறுப்பு எல்லாமே கலைச்சிட்டாங்க.
அவர் பாஸ்கர்.
எப்போ வந்தாலும் அந்த நிகழ்ச்சி கேட்டானாப்பா ஏன் பண்ணாப்பா?
எந்த பொறுப்பு யாருக்குமே இப்போ எந்த பொறுப்புலையும் இல்லைங்க. ம்.